Gem TV நேயர்களுக்கு வணக்கம். இப்போது நாம் பார்க்க போவது ஆலன் படத்தின் திரை விமர்சனம். ஆலன் படத்தில் வெற்றி, அனு, சிதாரா, மதுரா, விவேக் பிரசன்னா, அருவி மதன் மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். விந்தன் ஸ்டாலின் ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். மனோஜ் கிருஷ்ணா இசையமைத்திருக்கிறார். கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார் ஆர் சிவா. பலர் முற்றும் துறந்த முனிவர்களாகி, அதாவது சாமியார்களாகி ராமேஸ்வரம் போகிறாங்க, காசி போகிறாங்க, வாரணாசி போகிறாங்க, ராமேஸ்வரம் போகிறாங்க, இப்படி பல இடங்களுக்கு செல்கிறார்கள். ஆனால் மனசு ஓரிடத்திலும் உடல் ஓரிடத்திலும் இருந்தால் என்ன பிரயோஜனம்? நீ நீயாக இருக்கக்கூடாது என்பதுதான் சாமியாருடைய தந்திரம். இந்த வெற்றி வந்து ரெண்டு முறை, ஒரு முறை காசிக்கு போகிறாரு, சாமியார் ஆயிடுறாரு. அவருக்கு எண்ணம் பூரா ஏதாவது எழுத வேண்டும், எழுத வேண்டும், எழுத வேண்டும் என்று எண்ணம் இருக்கிறது. மறுபடியும் திரும்பி வர்றாரு. மதுரா என்ற ஜெர்மனி நாட்டு பெண்ணை காதலிக்கிறார். ஜெர்மனி நாட்டு பெண் ஒரு சிலரால் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்படுகிறார். மறுபடியும் காசிக்கே போகிறாரு, சாமியார் ஆயிடுறாரு, ஜடாமுடி தாடியோடு இருக்கார். அப்புறம் அனு சித்தாராவை காதலிக்கிறார். என்ன கதைன்னே நமக்கு புரியலை சாமி. சாமியார் கதையா, காதல் கதையா, ஒரு இளவும் புரிய மாட்டேங்குது. எழுத்தாளரும் காதல் வயப்படுறாரு, அதுவும் ரெண்டு தடவை காதல் வயப்படுறாரு. சாமியாரை புறமே எதுக்கு காதலிக்கிறான், அதுவும் நமக்கு சரியாக புலப்படலை. டைரக்டர்கிட்ட எந்த கேள்வி கேட்டாலும் அவருக்கு சரியாக பதில் சொல்ல தெரியலை. சிவா என்று பெயர் வச்சிருக்காரு டைரக்டர். அதனால் சிவாலயம் சொல்லி காசி விஸ்வநாத் கோயிலை வச்சு படம் எடுக்கிறாரா, இல்லாட்டி ராமேஸ்வரம் கோயிலை வச்சு படம் எடுக்கிறாராங்கிறது தெரியல. ஆனால் ஆரம்பத்தில் ஒரு பாடல், ஓம் சிவாய பாடல் அருமையாக இருக்குது. ஒரு பக்தி பரவசத்தோடு ஆரம்பிக்கிற படம். அதுக்கப்புறம் கண்ணா பின்னான்னு செதஞ்சி சீரழிஞ்சி காதல் எழுத்தாளர்னு சொல்லிட்டு ரொம்ப நம்மளை கொடுமைப்படுத்திட்டார் இயக்குனர் சிவா. வெற்றி பாவம் அந்த சாமியார் வேஷத்துக்குள்ளே புகுவதற்கு முன்னாலேயே அவருக்கு வெறுப்பாக இருக்குது. அவர் கண்களில் வந்து அந்த முனிவர் தெரியவே இல்லை. ரெண்டு முறையும் அதே தாடி அதே விக்கு, எதுக்கு இந்த குழப்பம்? அதே மாதிரி எழுத்தாளருங்கிறாரு. அவர் எழுத்தாளர்னு சொல்லிட்டு கருணாகரன்ட்ட லாட்ஜ் மேனேஜர்கிட்ட இதை பூரா நான் எழுதுனதெல்லாம் அனுப்பியிருக்கேன், நீ பிரிண்டிங் கொடு, அவங்களே ரைட்ஸ் வச்சுக்க சொல்லுங்கிறாரு. சரி, திரும்ப வந்து தன்னுடைய எழுத்து புத்தகத்தை, இதை ஆலன் என்ற புத்தகத்தை தேடுறாரு. புத்தகத்தை யார்கிட்ட போய் தேடணும்? யார்கிட்ட கொடுத்தாரோ அவர்கிட்ட போய் தேடணும். கருணாகரன்ட்ட போய், அப்பா நீ எங்கே கொடுத்துருக்க, எங்கே ப்ரெஸ்ஸு, அந்த புக்கில் ஒரு 4 புக்கு தானலாம் அவரை போய் கேட்கணும். அது இல்லாமல் எங்கேயோ ஒரு நூலகத்தில் போய் தேடுறாரு. நூலகத்தில் போய் தேடின உடனே அனு சித்தாராவுக்கு ஒரு மேலே காதல் வருது. அப்புறம் பார்த்தா அனு சித்தாரா அவருக்கு ரிலேஷன்னு சொல்கிறாங்க. ஒரு அதாவது சகோதரருக்குள் பங்கு போடுவதீர்கள், சொத்தில் பங்கு போடுவதில் சண்டை. ரெண்டு தம்பிங்க குடிகாரனாக இருக்கானுங்க, ஒருத்தன் நல்லவனாக இருக்கான் விவேக் பிரசன்னா. அருவி மதனும் நல்லவர். அருவி மதன் விவேக் பிரசன்னாவுக்கு 2 பயில குடிகார பயில வந்திருக்கானுங்க. அதனால் தன்னுடைய சகோதரருடைய குடும்பத்தையே வேனை விபத்தில் சிக்க வச்சு சாவடிக்கிறாங்க. அது ஒரு தனி கதையாக போயிட்டுருக்கு. சாமியார் கதை தனியாக போயிட்டுருக்கு, எழுத்தாளர் கதை தனியாக போயிட்டுருக்கு, அதுமாதிரி காதல் கதை தனியாக ட்ராவல் பண்ணுது. என்ன இளவுன்னே தெரியல. அதாவது சாம்பாருக்குள்ளே பாயசத்தை விட்டு கலக்கி கொடுத்துருக்காரு. கஷ்டமாக இருக்குது. அது சாம்பார் மாதிரியும் தெரியல, பாயசம் மாதிரியும் தெரியல. எதுக்காக இந்த படம் எடுத்தாங்க அப்படிங்கிறதே நமக்கு சந்தேகமாக இருக்குது. அதாவது நமக்கே இவ்வளோ சந்தேகமாக இருக்க, பணம் போட்ட முதலாளி என்ன செய்வார் பாவம். இந்த கோராமையெல்லாம் எப்படி தாங்கிட்டார்? சினிமாங்கிறத பற்றி தெரியாத ஒரு நபராக தான் அநேகமாக இந்த தயாரிப்பாளர் இருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்படி ஒரு மொக்கையான கதையை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. அட சாமி, சாவடிக்கிறாங்க பாரு, அப்படி சாவடிக்கிறாங்க. இந்த கதையை நமக்கு பொறுமையாக டிஃபனு கொடுத்து நம்மளை பார்க்க வைக்கிறாங்க. அப்போவே நம்மளுக்கு வந்து ஓசியில் பார்க்குறோம், நமக்கு பிடிக்கல, மனசை பிராண்டு பிராண்டு பிராண்டுது. இதை வந்து தியேட்டரில் 200 ரூபா 100 ரூபா டிக்கெட்டு கொடுத்து பார்த்தான்னா எப்படி இருப்பான்? தியேட்டர் கழிப்பானா மாட்டானா? இந்த மாதிரி ஒன்றுக்கும் உதவாத குப்பை படங்களை எடுத்துவிட்டு படம் ஓடலை போடலாம் ஓடலைன்னு சொல்லி தியேட்டருக்காரர்களையும் விநியோகஸ்தர்களையும் திட்டினா நல்லாவா இருக்குது? தயவு செய்து நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து சிறப்பான திரைக்கதையை கொண்டு பாருங்க. நாங்களும் ஆதரிக்கிறோம். சால முடியலடா சாமி, ஆலனாவது மாலனாவது போங்கப்பா வேலையை பார்த்துக்கிட்டு. பயில்வான் பார்வையில் ஆலன் படத்துக்கு 100க்கு 17 மதிப்பெண்கள். தியேட்டருக்கு போனீங்க அவ்வளோதான், நான் கேரண்டி கொடுக்கவே முடியாது. தலைமையில பிச்சுக்கிட்டு தான் வெளியே வருவீங்க. ஜாக்கிரதை, எச்சரிக்கை. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.